Titanic கப்பலை காணச் சென்ற நீர்மூழ்கி கப்பல் மாயமான நிலையில் ஐந்து நாட்களாக தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு இறுதியாக அந்த கப்பல் வெடித்து சிதறியதாக அமெரிக்கா அறிவித்தது. ஆனால் இந்த செய்தி சம்பவ நாளான ஜூன் பதினெட்டாம் தேதியே தனக்கு தெரியும் என டைட்டானிக் பட இயக்குநர் ஜேம்ஸ் கேமரூன் தெரிவித்துள்ளார். உலகின் ஐந்து முக்கிய நபர்கள் பயணம் செய்த சிறிய ரக நீர்மூழ்கி கப்பலான ஓசியன் கேட்டின் வடிவமைப்பு குறித்து ஆரம்ப நாள் முதலே தனக்கு ஆட்சேபம் இருந்ததாக அவர் தெரிவித்தார். இப்படி ஒரு விபத்து நடக்கும் என தான் முன்னரே யூகித்ததாகவும், அதே நேரம் ஒருவேளை விபத்து நடக்காவிட்டால் அந்த கப்பலின் வடிவமைப்பாளர் புத்திசாலியாக என்று அறியப்பட்டிருப்பார் என்றும் தெரிவித்துள்ளார். சம்பவ நாளான ஜூன் பதினெட்டாம் தேதி நீர்மூழ்கி கப்பலில் இருந்து தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்ட அதே நேரம் கடலில் மிக பெரும் அதிர்வுகள் ஏற்பட்டதை ஹைட்ரோபோன் மூலம் அமெரிக்க கடற்படை அறிந்து கொண்டதாக தெரிவித்தார். இந்த தகவல் தனக்கு தெரிந்தபோதே விபத்து நேர்ந்திருக்கும் என தான் நம்பியதாகவும், அதே நேரம் தேடுதல் வேட்டையின் முடிவு வந்த பிறகு கருத்து தெரிவிக்கலாம் என அமைதியாக இருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். ஜேம்ஸ் கேமரூன் டைட்டானிக் கப்பலை முப்பத்தி மூன்று முறை நீர்மூழ்கி கப்பல் மூலம் சென்று பார்த்துள்ளார். சுற்றுலா மற்றும் ஆராய்ச்சிக்காக தனியாக நீர்மூழ்கி கப்பல் நிறுவனத்தையும் வாங்கியுள்ளார்.